ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இந்த குட்டிச்சத்தா வீடியோ தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த குட்டிச்சத்தா வந்து இன்றைக்கி எனக்கு உடம்பே முடியல, ஆனால் நான் வீடியோ பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு ரெடியாக ரெடி பண்ணி இன்றைக்கி வீடியோ பண்ண போகிறோம். நானும் வீடியோ பண்ணுறேம்மா அப்படின்னு. இவ நிறையா டான்ஸ் ஆடுவா, இவளுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ராவடி பண்ணி மேடம் ரெடி ஆகுறாங்க. பார்க்கலாம் என்ன வீடியோ பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம், சரியா? ம் பார்க்கலாம். அதே மாதிரி என்னென்ன மேக்கப் பண்ண போகிறோம் இன்றைக்கி, மேடமுக்கு என்னென்ன மேக்கப், என்ன ட்ரெஸ் அதெல்லாம் பார்க்கலாம், சரியா? ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாம் வந்து மேக்கப் போட்டுடலாம். முடி அதுக்குள்ளார காயிட்டும், அதுக்குள்ளார நம்ம வந்து ஒரு மேக்கப் போட்டுடலாம், சரிங்களா? நம்ம பேசுறதுக்குள்ளே எத்தனை எத்தனை ரியாக்ஷன் காட்டுவாங்கன்னு பாருங்கள். ஓகே, இப்போ வந்து இந்த ஃபேஸ்க்கு என்னென்ன நம்ம இப்போ அழகு பண்ணணுமோ பண்ணலாம், ஓகேவா? பண்ணலாமா? ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு பொண்ணுங்களுக்கும் மேக்கப்னால் ரொம்ப பிடிக்கும். அதில் சின்ன பொண்ணு வந்து கொஞ்சம் கம்மி தான், மேக்கப் அவ்வளோ லைக் பண்ண மாட்டா. ஆனால் அக்கா போடுறத பார்த்துட்டு அவளும் எனக்கும் அம்மா மேக்கப் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ஆனால் அதை விட என் பெரிய பொண்ணு ரொம்ப மேக்கப்னால் ரொம்ப லைக் பண்ணி போடுவாள். அந்த இதில் இவ கொஞ்சம் அவளை பார்த்து எனக்கும் மேக்கப் போடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் என்னன்னே தெரியல, இன்றைக்கி வந்து நான் வீடியோ போடணும் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ராவடி பண்ணி இன்றைக்கி என்னை தூங்கவே விடலை. காலையிலலாம் டான்னு எழுப்பி விட்டா, அம்மா வாங்க ரெடி பண்ணு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு மணி வரையும் என்னை டார்ச்சரான டார்ச்சர் பண்ணிட்டா. சரி ஓகே, ரொம்ப நேரமாக கெஞ்சிக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் எந்திரிச்சு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் மேடம் ரெடி பண்ணிவிட்டு என்ன வீடியோ பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நானும் அவளோட தான் இருக்கேன். ஏன்னா அவள் எப்பயுமே என்னென்னா மடமடமன்னு ரெடி ஆயிடுவா, ஆனால் மடமடமன்னு எல்லாத்தையும் கழட்டி வச்சிருவா. அவகிட்ட இது ஒரு பிரச்சனை. எந்த வேகத்தில் பண்ணுறாளோ அந்த வேகத்துக்கு அது எல்லாத்தையும் கழட்டி வச்சிருவா. அவள்கிட்ட அது ஒன்று தான் பிரச்சனை. இப்போ இதுவுமே எப்போ கழட்டுவான்னு எனக்கு தெரியல. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறேன். உடனே வேகமாக எங்கே வீடியோ பண்ணிவிட்டு கழட்டுறாங்களா இல்லை வீடியோ பண்ணதுக்கு முன்னாடியே கழட்டிடுறாங்களான்னு தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள் பாருங்களேன்.
புடி புடிங்க புடி புடிங்க. ம் புடி.
ம்
சரி, நான் என்ன என்ன எத்திக்கு நெத்திக்கு நெத்திக்கு
ஓகே.
செல்லக்குட்டி தோடு தோடு அங்கே தோடு போடலாம். நெக்ஸ்ட்டு இந்த தோடா எங்க நான் கேட்டுட்டேன். ஐயோ,
தோடு பெருசாக இருக்குடாமா, அங்கே பாரு. உன் மூஞ்சை விட தோடு தான் பெருசாக இருக்குது. நம்ம வேற தோடு போட்டுக்கலாம். இந்த பொட்டு கீழே வந்து இங்கே இங்கே காட்டி போட்டுக்கோங்க.
Jingle bells, jingle bells, I will அழகா இருக்குமா?
இந்த இப்படி உங்க கேமராவை பாருங்க.
அழகா இருக்கண்ணே. இந்த தோடு
இல்லை பிரேஸ்லெட் பிரேஸ்லெட் கை காட்டு. இரு இரு. காட்டு.
பிளேஸ்லெட்டு. இந்த எத்தனை வச்சுட்டு போட்டுருக்காங்க, கீழே வச்சுட்டு போட்டுருக்காங்க.
ம்.
அழகா இருக்குமா? அதெல்லாம் இதுலயே போடலாம். வாட்ச்.
காட்டுங்க. ஒரு வழியாக ரெடி பண்ணியாச்சு. ஃபுல் லுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இங்கடா காட்டுங்க. அடம் பிடிச்சி இன்றைக்கி ரெடியாக இருக்காங்க. பார்க்கலாம் அவங்க டான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே.